மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ வைத்து வாழ். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே சம்பாதிக்க வேண்டுமா? அதுவும் மாதம் ஐம்பது டு அறுபதனாயிரம். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். தினமும் விளம்பரம் பார்த்தால் போதும், உங்கள் வீட்டில் பணமழை கொட்டோ கொட்டோன்னு கொட்டும். மாதம் ஐம்பது டு அறுபதனாயிரம். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். எங்கள் நிறுவனத்தில் நீங்கள் தாராளமாக, யாரையும் நாங்கள் கட்டாயப்படுத்துவதில்லை, தாராளமாக நீங்களே விரும்பி வந்து சேரலாம். எங்களை நம்பி வாருங்கள், நாசமாய் போங்கள். இதுதான் எங்களுடைய தாரக மந்திரம். நான் இதை சொல்லும் போதே உங்களுக்கு தெரியுதுங்களா யாரை பற்றி சொல்கிறேன் அப்படின்ட்டு? My V three ads இதை பற்றி தாங்க சொல்கிறேன். அதாவது ஏறக்குறைய இந்த மூணு வருஷத்துலைங்க ஒரு ஒம்பது லட்சம் பேர்த்த ஏமாற்றிருக்காங்க. அதாவது ஒருத்தர் ரெண்டு இல்லைங்க, ஒம்பது லட்சம் பேர்த்த ஏமாற்றிருக்காங்க. My we three ஆட்ஸில் வந்து சத்யானந்த், விஜயராகவன் அப்படின்னு ரெண்டு பேர் தாங்க. இந்த ரெண்டு பேர் வந்து ஏறக்குறைய இந்த மூணு வருஷத்தில் ஒம்பது லட்சம் பேர்த்த ஏமாற்றிருக்காங்க. இந்த சத்யானந்த், விஜயராகவன், இந்த விஜயராகவன் தான் இது மெயின் மூளை. சத்யானந்த் வந்து ஜோக்கர் மாதிரி, அதாவது அந்த ஆள் தான் வந்து வீடியோ பேசுவா. அப்படி பிப்ரவரி மாதம் ஒரு வந்து ஒரு இந்த சத்யானந்த் மேலே ஒரு கேஸ் ஒன்று நடந்துச்சுங்க. அப்போ வந்து கோயம்புத்தூர் சம்பிக்கிற அளவுக்கு ஒரு போராட்டம் நடந்து நடத்துனாங்க இந்த we three ஆட்ஸோட முதலீட்டாளர்கள். சத்யானந்த் எங்கள் அப்பா மாதிரி, விஜயராகவன் எங்கள் சித்தப்பா மாதிரி அப்படின்ட்டு. அதாவது my V three ads எங்கள் குடும்பம், இது மேலே தேவையில்லாமல் பழி சுமத்தாதீங்க அப்படின்ட்டுலாம். இன்றைக்கி எங்கே போய் சொல்கிறீங்க? இன்றைக்கி வந்து பணத்தை ஏமாந்துட்டேன், எனக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு வந்து நீங்கள் எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. ஏன் அது வந்து உங்களுடைய குடும்பம், உங்களுடைய சித்தப்பா பெரியப்பாவுக்கு தானே கொடுத்துருக்கீங்க, நீங்கள் விட்டுற வேண்டியதானே? ஆ சொல்கிறப்ப யாருமே நம்ப மாட்டீங்க. அதாவது சதுரங்க வேட்டை படம் மாதிரி இன்னும் எத்தனாயிரம் படம் வந்தாலும் நீங்களாம் திருந்த மாட்டீங்க. இது உங்கள் வீட்லேயும் நடந்திருக்கும். இதில் ஏமாந்தவங்க முக்கால்வாசி பேர் வந்து இல்லத்தரசிகள் தான். அதுவும் வந்து குறிப்பாக படித்த பெண்கள் தான். ஏன்னா படிக்காதவங்களுக்கு சத்தியமாக அந்த மொபைல் நோண்ட தெரியாது. முக்கியமாக படித்த பெண்கள் தான். அதுவும் வந்து அவங்க வீட்டுக்கு தெரியாமல், ஹஸ்பண்டுக்கோ ஹஸ்பண்ட் பண்ணியிருந்த ஒய்ஃபுக்கோ இந்த மாதிரி தெரியாமல், வீட்டுக்கு தெரியாமல் பண்ண இல்லத்தரசிகள் நிறையா பேர் இருக்கீங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்களாகவும் இருக்கலாம், உங்கள் குடும்பத்துலேயும் இது நடந்திருக்கலாம். ஏன்னா வந்து ஹஸ்பண்டுக்கு தெரியாமையே நம்ம வந்து ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய் எங்கேயாவது கடனை வாங்கி கட்டி நம்ம மாதம் மாதம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு ஒரு பேராசை தான். உங்கள் பேராசை வந்து அவர் தூண்டுறாருங்க. அந்த சத்தியானந்தவங்கிறவன் வந்து தூண்டி தான் உங்களையெல்லாம் வந்து சேர வச்சுருக்கான். அதில் வந்து அவனே சொல்லுவான் பாருங்க, நான் இதில் வந்து யாரும் கட்டாயப்படுத்தி நான் வந்து சேர்க்கல, நீங்களாக விரும்பி வந்து சேருங்க, நாசமாக போங்க. அதுதான் அவங்களுடைய தாரக மந்திரம். அவன் சொல்லும் போதே தெரியலைங்களா? அதுவும் ஒரு மெனு கார்டு மாதிரி ஒன்று கொடுத்துருப்பானுங்க. முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு ஒரு பேஸ் பேக்காமா. அதாவது அந்த பே பேஸ் பேக் வந்து போட்டிங்கன்னா அப்படியே ஜக ஜக ஜகன்னு வெள்ளையாக மின்னலாம். எத்தனை பேர் வந்து அந்த பேஸ் பேக் வாங்கி மின்னி இருக்கீங்க சொல்லுங்கள்? அது முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு. அதிலிருந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அது கேப்சூல். அந்த கேப்சூலில் எதுக்குன்னே தெரியாது, அந்த கேப்சூலில் என்னத்தை போட்டு தயாரிச்சிருக்காங்கன்னு தெரியாது. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் யாராவது அந்த கேப்சூல்லாம் வாங்கியிருந்தீங்கன்னா அது எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா கொஞ்சம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், மற்ற நண்பர்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்.
இந்த வீடியோ பார்க்குற முக்கால்வாசி பேர் சேர்ந்துருப்பீங்க, இல்லைன்னா சொல்ல, அது ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும், அந்த கேப்சூல் எதுக்கு தேவைப்படுது அப்படின்னு மட்டும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது இந்த மாதிரி Scam வந்து தமிழ்நாட்டில் நிறைய நடக்குதுங்க. இந்த Scam வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, பக்கத்து ஸ்டேட்டு கர்நாடகா, ஆந்திரா, இந்த மாதிரி நிறைய கேரளா எல்லா பக்கமும் நடந்துச்சு. அதாவது இந்த ரெண்டு பேர் சேர்ந்து இத்தனை ஸ்டேட் மக்களை ஏமாற்றிருக்காங்க. அதுதானே கோயம்புத்தூரே சம்பிச்சிச்சு. அது பிப்ரவரி மாதம் நடந்துச்சு. அது ஒரு சில யூடியூப் சேனல்லாம் வந்து போட்டிருந்தாங்க இந்த my we three ஆட்ஸை பற்றி, இது ஒரு ஃப்ராடு கம்பெனி அப்படின்ட்டு. கீழெல்லாம் போய் பார்த்தா நான் முன்ன சொன்ன மாதிரி my we three ads எங்கள் குடும்பம், சத்யானந்த் எங்கள் அப்பா, விஜயராகவன் எங்கள் பெரியப்பா சித்தப்பா, அவங்கள பற்றி தப்பாக சொல்லாதீங்க, நாக்கு அழுகி போயிடும், இப்படிலாம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதாவது எத்தனை பேர் வந்து சொன்னாலும் நீங்களாம் திறந்த மாட்டீங்க, சத்தியமாக சொல்கிறேன். அது முக்கியமாக ஒன்று சொல்கிறேன், அது வந்து உங்கள் லைஃப்பில் கண்டிப்பாக நடந்திருக்கும். இப்போ நீங்கள் ஒருத்தர் ரெஃபர் பண்ணுறீங்க, இந்த மாதிரி ஒரு போர்ஜரி நடக்கிற கம்பெனிக்கு ஒருத்தர் ரெஃபர் பண்ணுறீங்க, அது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும் உங்கள் குடும்பத்தாள் ஆகட்டும், யாரையாவது ரெஃபர் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஏமாற்றிட்டு போனாங்க அப்படின்னா உங்களை தான் போட்டு தாலி அறுப்பாங்க, உன் உன்னால தான்டா நான் சேர்ந்தேன் அப்படின்ட்டு. ஆனால் இதுவே வந்து யாராவது ஒருத்தர் மூலிமா அவங்க சேர்ந்துருக்கட்டும், கம்முன்னு கப்பு சுப்புன்னு இருப்பாங்க. அது வீட்டுக்கு தெரியாமல் சேர்ந்தாங்கன்னா எதுவுமே பேச மாட்டாங்க, கப்பு சுப்புன்னு அப்படியே உக்காந்துட்டே இருப்பாங்க. இதுவே உங்கள் மூலிமா அவங்க சேர்ந்துருந்தாங்கன்னா உங்கள் தாலி அறுத்துருப்பாங்க, உன்னால தானே நான் சேர்ந்தேன் அப்படின்னு கடைசி வரைக்கும் உங்களை குத்தி குத்தி காட்டுவாங்க. அதாவது நண்பர்களே, இந்த இந்த மாதிரி Scam வந்து தமிழ்நாட்டில் நிறைய நடந்துகிட்டு இருக்குது. இது இன்னும் எத்தனை, அதாவது எழுதி வச்சுக்கோங்க, இன்னும் ஒரு வருஷம் இல்லை ரெண்டு வருஷம் இல்லை, மறுபடியும் இந்த மாதிரி ஒரு பெரிய க ஏதாவது ஒரு ஃபோர்ஜரி கேஸ் நடக்கும், கண்டிப்பாக Scam நடக்கும். அதுலேயும் மக்கள் வந்து ஏமாற ரெடியாக இருப்பீங்க. எழுதி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்களாக இருக்கட்டும், கண்டிப்பாக ஏமாறத்துக்கு ரெடியாக இருப்பீங்க. இப்போயாவது ஒம்பது லட்சம் பேர், அடுத்ததில் பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் பேர் கூட ஏமாறலாம், கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. எழுதி வச்சுக்காங்க, இதுதான் நடக்கும். இனிமேலாவது நம்ம தமிழ்நாட்டு மக்கள் திருந்துவீங்களா அப்படிங்கிறது தெரியாது. ம் my we three ஆட்ஸை நம்பி பணத்தை போட்டவங்க எல்லாத்துக்கும், அதாவது அவன் கரெக்டாக தான் சொல்லியிருக்கான், வாழ வைத்து வாழ். அதாவது அவன் குடும்பத்தை அவன் வாழ வச்சுட்டு தான் அவன் வாழ்ந்துட்டு இருக்கான். இதை தான் அவன் கரெக்டாக சொல்லியிருக்கான். உங்களையும் அவன் வாழ வைக்கல. இதுக்கு மேலே மக்களாகிய நீங்கள் தான் விழித்து கொள்ளணும். We three ஆட்ஸை நம்பிய உங்கள் அனைவருக்கும் எங்கள் பாராட்டுகளை தெரிவித்துக்கொண்டு நன்றியை கூறிக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.